கீச்செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா? சூப்பர்.
பிரசித்தி பெற்ற வைணவ தலமான kumbakonam சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பொங்கல் தேரோட்டம். நாள் 15/1/2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல். அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் எஸ். சாந்தா. தை திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு kumbakonam மாநகராட்சி 29வது வார்டு நாணயக்கார தெருவில் அமைந்துள்ள அங்காடியில் kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பான 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்கத்தை வழங்கினார். இந்நிகழ்வில் kumbakonam மாநகர திமுக செயலாளர் சூப தமிழழகன், கூட்டுறவு பண்டசாலை நிர்வாகி கோபி மற்றும் பகுதி செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.